வணக்கம். சாத்தான் நம்ம எப்படி சோதிப்பான் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க இயேசு கிறிஸ்துவின் வாழ்வில் நடந்த இந்த சம்பவத்தை சிந்திக்கலாம். ஒரு முறை அவர் இரவும் பகலும் 40 நாட்கள் உபவாசமாக இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டானது. அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரன் என்றால் இந்த கற்கள் அப்பங்களாக மாறும்படி சொல்லும் என்றான். இயேசு கிறிஸ்துவுக்கு பசி உண்டான போது அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சாத்தான் அவரை சோதிக்க வந்தான். கற்களை அப்பங்களாக்கி சாப்பிடும்படி சொன்னான். இயேசுவின் மீது உண்மையான அக்கறை இருந்திருந்தா அவர் சாப்பிடுவதற்கு ரொட்டி போன்ற நல்ல உணவுகளை கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அவரை சோதிக்கும் பொருட்டு கற்களை கொண்டு வந்தான். அதுபோலவே கணவன் மனைவி பிரிந்திருக்கும் போது அவங்களுடைய பாலுணர்ச்சிகளை நிறைவேற்றுவதற்காக தங்கள் மனத்துணை அல்லாத வேறொருவரை நாடும்படி கொண்டு வருவான். அதுவும் வெளிநாட்டில் வேலை, கருத்து வேறுபாடு, இப்படி ஏதேதோ காரணங்களால் கணவனும் மனைவியும் நீண்ட காலம் பிரிந்திருக்கும் நேரம் பார்த்து சாத்தான் அந்த சோதனைகளை கொண்டு வருவான். அதுவே கள்ள தொடர்புகள் உண்டாவதற்கு வழிவகுக்குது. கணவன் மனைவிக்கு அப்போஸ்தலன் பவுல் இப்படி எச்சரிக்கை கொடுக்கிறாரு. வேசித்தனம் இல்லாதபடிக்கு அவனவன் தன் சொந்த மனைவியையும் அவளவள் தன் சொந்த கணவனையும் உடையவர்களாக இருக்க வேண்டும். கணவன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய வேண்டும். அப்படியே மனைவியும் தன் கணவனுக்கு செய்ய வேண்டும். மனைவியானவள் தன் சொந்த சரீரத்துக்கு அதிகாரி அல்ல, கணவனே அதற்கு அதிகாரி. அப்படியே கணவனும் தன் சொந்த சரீரத்துக்கு அதிகாரி அல்ல, மனைவியே அதற்கு அதிகாரி. உபவாசத்திற்கும் ஜெபத்திற்கும் தடையில்லாதபடிக்கு இருவரும் சில காலம் பிரிந்திருக்க வேண்டும் என்று சம்மதித்தாலன்றி ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாமல் இருங்கள். உங்களுக்கு சுய கட்டுப்பாடு இல்லாததினால் சாத்தான் உங்களை சோதிக்காதபடிக்கு மறுபடியும் இணைந்து வாழுங்கள். இயேசு சுய கட்டுப்பாட்டை காட்டினதுனால அவரால் அந்த சோதனையை வெற்றி பெற முடிஞ்சது. ஆனால் நமக்கு சுய கட்டுப்பாடு இல்லாததால் சாத்தானுடைய வலையில் எளிதாக விழுந்து விடுவோம். விபச்சாரம், வேசித்தனம் அப்படிங்கிறது கடவுளுக்கு விரோதமான பாவம். அத்தகைய பாவம் நம்மை கடவுளிடமிருந்து பிரித்துவிடும். நம்மை கடவுளிடமிருந்து பிரிக்கணும் அப்படிங்கிறதே சாத்தானுடைய விருப்பம். மேலும் ஒழுக்கக்கேடான வாழ்க்கையால் உலகத்தில் எவ்வளவு குற்ற செயல்கள் நடக்குது அப்படிங்கிறத நாம் தினந்தோறும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். தவறு செய்கிறவங்களோட வாழ்க்கையே அது சீர்குலைச்சிரும். அப்படின்னா நாம் என்ன செய்யணும்? கணவனும் மனைவியும் தாங்கள் ஒருவருக்கொருவர் செய்ய வேண்டிய திருமண கடமையை செய்யணும். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிருந்தா கடவுளுடைய வார்த்தையை படித்து தங்கள் கருத்து வேறுபாடுகளை களைந்து அவங்க ஒன்று சேரணும். வேலை காரணமாக பிரிஞ்சிருந்தா இருவரும் சேர்ந்து இருக்கும்படி தங்கள் வேலையை அமைத்து கொள்ள வேண்டும். தாங்கள் வேலை செய்கிற ஊருக்கு அல்லது நாட்டுக்கு மனைவியையும் அழைத்து செல்லணும். சாத்தான் உங்களை சோதிக்காதபடி கூடி வாழுங்கள். தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி.